இப்போ அடுத்தது நம்ம மேடையை அலங்கரிக்கிறதுக்கு நம்முடைய மாணவர் Loganathan ஐயா திருச்செங்கோடு, அவர் நம்முடைய கருத்தரங்க குழுவுடைய துணைத் தலைவர். இப்போ ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேபி ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறாரு. இப்போ இந்த கேபி ஜோதிடத்தில் திருமண வாழ்க்கை எப்படி அமையும், உங்களுக்கு வரக்கூடிய மனைவி இப்படிப்பட்ட மனைவி தான் அமையும், இப்படிப்பட்ட மனைவியினால் தான் நீங்கள் இன்பத்தையும் அடையலாம் துன்பத்தையும் அடையலாம் அப்படிங்கக்கூடிய அழகான பதிவை கேபி சார ஜோதிட முறையில் அழகாக பேசுகிறாரு. Loganathan ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு நம்ம வரவேற்கிறோம். சிறப்பாக பேசுங்க ஐயா.
திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி என்னுடைய குருநாதர் வாஸ்து சாம்ராட் திரு barani bharathi ஐயா அவர்களின் பாதம் பணிந்து saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் முப்பத்தி மூணாவது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா இன்னைக்கு பேசக்கூடிய பேச கொடுத்திருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா கேபி ஜோதிட முறையில் ஏழாம் பாவத்தில் நமக்கு வரக்கூடிய மனைவியோட கொடுப்பினை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு தலைப்பு. நம்ம saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் நோக்கமே வந்து எத்தனையோ ஜோதிட முறைகள் எத்தனையோ ஜோதிடங்கள் நுணுக்கங்கள் இருந்தாலும் நம்ம ஐயாவோட வகுப்பு படித்தவங்களுக்கு தெரியும், வேற வகுப்புல படிச்சுட்டு ஐயாவோட வகுப்பு படித்தவங்களுக்கு தெரியும். மற்ற இடத்துல ரெண்டு வருடங்கள் படித்து தெரிந்து கொண்ட விஷயங்களை இரண்டு மாதத்தில் எளிமை, அதை எவ்வளோ சுருக்கணுமா ரத்தன சுருக்கமாக எளிமையாக சொல்லி தந்து மாணவனை அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லக்கூடிய விஷயங்கள். இதில் உதாரணமாக சொல்லணும்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு கெடிகார பிரசனம் அந்த ஏதாவது இருக்கிற முறைகள்லேயே தெளிவாக சுருக்கமாக சொல்லக்கூடிய அமைப்பு நாங்கள் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய மாணவர்கள் ஒரு அதிர்ஷ்டமானவர்கள். அந்த கொடுப்பனை கிடைக்கப்பட்டவர்கள் அனைவரும் பாக்கியசாலிகள். saravanabava ஜோதிடத்தில் பயின்றவர்கள் அனைவரும் பாக்கியசாலிகளே. அந்த முறையில் இத்தனை பாரம்பரிய ஜோதிட முறைகள் படித்திருந்தாலும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கும், அனுபவங்கள் நுணுக்கங்கள் அதிகம். ஆனால் அந்த கேபி ஜோதிட முறைன்னு பார்த்தீங்கன்னா சி குறைந்த நாள்லேயே நம்ம ஜோதிடத்தில் நுழைஞ்சிட்டோம். அதில் அடுத்தடுத்த முறைக்கு நகரணும்னா ஸ்டார்டிங்கில் கேபி ஜோதிட முறையை பயன்படுத்திட்டு அடுத்தடுத்து முறைக்கு போனோம்னா சீக்கிரமாக வளர்ந்துடலாம் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அந்த விதத்தில் இந்த கேபி ஜோதிட முறைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் இல்லை. எந்த ஜோதிட முறையை எடுத்தாலும் நம்ம கட்டாயம் அந்த ஒம்பது கிரகங்களோட காரத்துவம் தெரிஞ்சே ஆகணும், பன்னெண்டு பாவங்களோட காரத்துவம் தெரிஞ்சே ஆகணும். அப்போ இந்த கேபி ஜோதிட முறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாஃப்ட்வேரில் இயங்கக்கூடியது. அப்போது இந்த அதில் இந்த கிரக காரத்துவங்களும் பன்னெண்டு பாவங்களுக்கு உண்டான காரத்துவங்களும் தெரிஞ்சால் அதில் உள்ள விஷயங்களே ஒன்று முதல் பன்னெண்டு வரைக்கும் உள்ள நண்பர்களை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயம்தான். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது அப்படின்றது எல்லாமே அகம் சார்ந்த விஷயங்கள். அப்போது அவனுக்கு அகம் சார்ந்த விஷயங்கள்னா அவன் அன்பு கிடைக்குமா பாசம் கிடைக்குமா அப்படின்ற விஷயம் அவனுக்கு வாழ்க்கையில் என்ன கிடைக்கும்னு தெளிவாக சொல்லிட முடியும். அதே மாதிரி இந்த ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படிங்கிறது புறம் சார்ந்த விஷயங்கள். புறம் சார்ந்த விஷயங்கள்னா அவனை வந்து பொருளாதார ரீதியான விஷயங்கள் அப்படின்ற விஷயம். இதுலேயே எட்டு பன்னெண்டு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அவன் அந்த பாவங்கள், அந்த பாவத்தை ஒன்றாம் பாவமாக இருந்தாலும் ரெண்டாம் பாவமாக இருந்தாலும் பன்னெண்டு பாவங்களில் அவன் அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை வலி வேதனையே அனுபவிக்க போகிறான் அப்படின்ற விஷயத்த தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். இதில் நம்ம வேற எதுவுமே தெரிஞ்சிக்க தேவையில்லை. இந்த திதி யோகனம் எதுவுமே தெரிஞ்சிக்க தேவையில்லை. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அந்த சாஃப்ட்வேர் எல்லாமே சொல்லிடும். அந்த வகையில் இன்னைக்கு நமக்கு ஏழாம் பாவத்தை பற்றி ஐயா பேச சொல்லியிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தை உபநட்சத்திர அதிபதி கேபி சாரஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உபநட்சத்திர அதிபதியே வலிமை வாய்ந்தவன். அதில் இப்போ சூரியன் அப்படின்னு ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவ உபஜன உபநட்சத்திர அதிபதி சூரியனா வந்துட்டா நமக்கே தெரியும், சூரியன் அப்படின்னா ஒரு ஆளுமை மிக்கவர், அதிகாரம் மிக்கவர் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போது நமக்கு ஏழாம் ஒருவருடைய ஜாதகத்தில் சூ ஏழாம் பாவ உபநட்சத்திர அதிபதி சூரியனா வந்துட்டா கட்டாயம் அவருக்கு வரக்கூடிய மனைவி ஒரு ஆளுமை திறன், ஒரு அதிகாரம். அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு அப்படியே தலையை குனிஞ்ச மாதிரி வரும். ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அதனோட ஆளுமையெல்லாம் அதிகாரம்லாம் அந்த வீட்டோட கண்ட்ரோலு தனக்கு கீழே வரணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல் ஏழாம் பாவ உபநட்சத்திர அதிபதி சந்திரனா வந்துட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய மனைவி மிகப்பெரிய நம்ம நம்ம மிகப்பெரிய கொடுப்பினை வச்சுங்க. ஏன்னா எப்பயுமே தாய்க்கு பின் தாரம், அந்த தாய் பாசத்தை யாரு கொடுப்பாங்க அப்படின்னா அந்த தாரம் தான் கொடுக்க முடியும், சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம். அப்போது அந்த ஏழாம் பாவ உபநட்சத்திர சந்திரன் யாருக்கெல்லாம் வந்தாங்களோ கட்டாயமாக அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி ஒரு தாயை போல ஒரு மா ஒரு மா ஒரு தாய் மகனை பாதுகாக்கும் போல ஒரு கணவனை பாதுகாக்குங்க அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லிடலாம். அதே போல் ஏழாம் பாவ உபநட்சத்திர அதிபதி செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்றோம்? கோபம், சண்டை அப்படின்னு. அப்போ ஏழாம் பாவத்தை உபநட்சத்திரி, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நமக்கு வந்துட்டாங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி அவங்க அமைதியான சுபாவமா இருந்தாலும் தன்னுடைய திருமணத்துக்கு அப்புறம் நம்ம ஏழாம் நட்சத்திர அதிபதி செவ்வாயா இருந்துட்டாங்கன்னா கட்டாயமா அந்த இடத்துல ஒரு வடிவேல் கோவை சரளா கணக்காக தான் இருக்கும். கட்டாயமா வெளியில நமக்கு அமைதியா தெரிஞ்சாலும் நம்ம வீட்டில் அடி வாங்கக்கூடிய நபராகத்தான் இருக்க வேணும். அப்போ நான் இப்போ நான் என்னுடைய உபநட்சத்திர அதிபதி ஏழாம் பாவத்தில் செவ்வாயா இருந்தால் கட்டாயம் நான் வீட்டில் அடி வாங்கியே தீரணும், அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? அதே போல் புவன புதனா இருந்துட்டா, புதன் கிரகம் ஏழாம் பாவ உபநட்சத்திர அதிபதியாக வந்துட்டா நல்ல ஒரு படித்த பெண்ணாக நமக்கு வரக்கூடிய அமைப்பு. அதாவது வீட்டுக்கு வெளியிலையும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி நடக்கிற விஷயங்களை எந்த இடத்துல எப்படி ஹேண்டில் பண்ணும், ஒரு நெளிவு சுழிவோட பயன்படுத்தி வாழ்க்கையை குடும்பத்தை ஒரு நலமுடன் கொண்டு போல செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் ஏழாம் பாவ உணர்ச்சி குருவாக வந்துட்டா அந்த பெண் வந்து நம்ம வீட்டுக்கு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு தெய்வ கடாட்சம், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்தது போன்ற ஒரு மனநிறைவு இருக்குது அப்படின்ற ஒரு மதிப்பு மரியாதையோட அந்த பெண் எவ்வித, அதாவது நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு கெட்ட பேரும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுத்தாமல் ஒரு குருவோட அம்சம், கடவுளோட அம்சம் பொருந்திய வகையில் நெளிவு சுழிவோட ஒரு மதிப்பு மரியாதையுடைய நமக்கு ஒரு வாழ்க்கை முறையை அனுப்பிச்சு கொடுப்பாங்க. அதே போல் ஏழாம் பாவத்துக்கு சுக்கிரன் அப்படின்னு ஒரு நவம், சுக்கிரனாவே நம்ம சொல்கிறோம் ஒரு ஆடம்பரம், ஒரு மேக்கப். அப்போது நமக்கு வரக்கூடிய மணப்பெண் கட்டாயமாக ஒரு ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர்களாகவும் ஒரு பிரம்மாண்டத்தை விரும்பக்கூடியவராகவும் சுக்கிரனா இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே புரிஞ்சுக்கணும், கட்டாயமாக இந்த பொண்ணை நம்ம கட்டிக்கிட்டோம்னா நமக்கு மேக்கப் செலவுக்குன்னே மாதத்தில் ஒரு ஃபண்டு ஒதுக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடணும், சரிங்களா? அதே போல் சனி அப்படின்னா சனி அப்படின்னாவே நம்மை விட வயது மூத்தவர்னு எடுத்துக்கலாம், இல்லை சுறுசுறுப்பு கம்மியானவர்னு எடுத்துக்கலாம், இல்லை நம்மை விட நிறம் குறைவானவர்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஏழாம் பாவ உணர்ச்சி ஒருவருக்கு சனியாக வந்துட்டா நமக்கு முப்பது வயசு ஆகியும் திருமணம் நடக்கல, எனக்கு வெள்ளை வெள்ளையேன்னு தான் ஒரு பொண்ணு வேணும், நம்மளை விட குறைந்த வயதுள்ள பெண் வேணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. கட்டாயமாக நமக்கு வரக்கூடிய மனைவி வயதில் மூத்தவராகவும் நம்மளை விட நிறத்தில் வேறுபாடு உள்ளவராகவும் தான் இருப்பாங்க. அதே போல் நமக்கு ஏழாம் பாவ உணர்ச்சி ராகுவாக வந்துட்டா நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை விரும்புங்க. நம்ம ஒரு பழைய வண்டி வாங்கலாம்னு நினைப்போம் நம்முடைய பட்ஜெட்டுக்கு, ஆனால் அவங்க பழைய வண்டி வாங்கினா ஒத்துக்க மாட்டாங்க, கட்டாயம் ஒரு புது வண்டி தான் வாங்கணும்னு அடம்பிடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை விரும்பக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதக அமைப்பாக இருக்கும். அதே போல் ரா ஏழாம் பாவத்திற்கு கேது உபநட்சத்திர அதிபதியாக வந்துட்டா அவங்க கட்டாயம் ஒரு தனிமை விரும்பியாகவும், ஒரு கூட்டத்துக்கு போகணும்னா நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் போ நான் நான் வரல அப்படின்ற ஒரு தனிமை விரும்பி ஒரு அமைதியாக ஒரு இடத்துல என்னை யாரும் நீங்களும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நானும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணானே அப்படின்னு அமைப்பு இருப்பாங்க. அப்போ அவங்கள மாதிரி ஆளுங்களை எல்லாம் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணி வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சுன்னா அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவுகள் வரும். சரி, இது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம், நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. அந்த வாழ்க்கை துணை நமக்கு நல்லது பண்ணுவாங்களா கெட்டது பண்ணுவாங்களா அப்படின்றத எப்படி கேபி ஜோதிட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா, ஒற்றைப்பட பாவங்களா இருந்தால் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை கட்டாயமாக அவங்ககிட்ட அன்பு பாசம் மட்டுமே எதிர்பார்க்கலாம், அவங்களால வருமானம் என்பது எல்லளவும் இருக்காது. அதே போல் நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையில் அந்த தொடர்புகள் ஏழாம் பாவ தொடர்புகள் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துட்டா நமக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் எந்த ஒரு வருமானமே இல்லாமல் இருந்திருந்தாலும் அந்த வாழ்க்கை துணை நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு வளர்ச்சி, ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஜாதக அமைப்பாக இருக்கும். அதே போல் எந்த ஒரு ஜாதகத்திலையும் அந்த ஏழாம் பாவம் ஆறு பன்னெண்டு அப்படின்னு வந்துட்டாவே கட்டாயம் திருமணத்திற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பிரிவு நடந்தே தீரும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுலேயே எட்டு பன்னெண்டு அப்படின்னு வந்துட்டாவே என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் நாலு நாளைக்கு போவாங்க, திரும்ப சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டா திரும்ப வந்து சேர்ந்தவங்க, அவங்களுக்கு பிரிவு வராது. இந்த மாதிரி கேபி ஜோதிட முறையில் தெளிவான முறையில் ஒரு ஜாதக அமைப்பை பார்த்தாவே இந்த நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத தெளிவான முறையில் சொல்லிடலாம். அதுக்காக இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் நமக்கு வந்து திருமணமாகி முப்பது வருஷமாக திருமணம் ஆகலை, நமக்கு வரக்கூடிய பொண்ணு சுக்கிரன் மாதிரி தான் இருக்கணும், லட்சுமி மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது கட்டாயமாக அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த கேபி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வர ஜாதகம் பார்க்க வந்தாவே அவங்ககிட்ட சொல்லிடலாம், உனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இப்படி தான் இருக்குன்றது ஆணித்தரமாக சொல்லிடலாம். அதில் அதற்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதகர் அனுசரித்து நடந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்து பேச செய்ய குருநாதர் barani bharathi ஐயா அருமையான ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.